Hi, welcome back to Nila Tales. UK ல நாங்கள் இருக்க இடத்துல last time half term leave விட்டப்போ இங்கே பக்கத்தில் ஒரு அடல்ட் லேர்னிங் சென்டரில் குழந்தைங்களுக்கு Craft workshop வச்சாங்க. அந்த வீடியோ தான் இப்போ பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட்டு இந்த அடல்ட் லேர்னிங் சென்டர்ஸில் என்ன பண்ணுவாங்கன்றதை பார்க்கலாம். பத்தொம்போது வயசுக்கு மேலே இருக்கவங்களுக்கு அவங்களோட ஸ்கில் டெவலப்மெண்ட், கெரியர் அட்வான்ஸ்மெண்ட், அவங்களோட பர்சனல் வெல்பீயிங் இதிலெல்லாம் ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கு தேவையான எஜுகேஷ்னல் கோர்சஸ் அண்ட் ட்ரைனிங்ஸை ப்ரொவைட் பண்ணுவாங்க. Professional trainings, vocational trainings, language, art, music, English, maths, அது மட்டும் இல்லாமல் ஹையர் எஜுகேஷனுக்கு தேவையான கோர்சஸுமே இவங்க ப்ரொவைட் பண்ணுவாங்க. இதில் சிலதுக்கு நம்ம பே பண்ணுற மாதிரி இருக்கும், சிலது ஃப்ரீயாக இருக்கும், அண்ட் சிலதுக்கு வந்து அவங்க ஃபண்ட் ப்ரொவைட் பண்ணுவாங்க. இதில் சில கோர்சஸ் அந்த சென்டரில் போய் அட்டன் பண்ணுற மாதிரியும், சிலது ஆன்லைனில் அட்டன் பண்ணுற மாதிரியும் இருக்கும். இதுலேயே ஃபேமிலி லேர்னிங் சொல்லிட்டு ஒன்று இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் கோயிங் கிட்ஸோட பேரண்ட்ஸ்க்கு நிறைய ஒர்க் ஷாப் கண்டக்ட் பண்ணுவாங்க. இந்த ஒர்க் ஷாப்ஸில் பார்த்தீங்கன்னா குழந்தைங்க ஸ்கூலில் என்ன படிக்கிறாங்க, அவங்களுக்கு நம்ம வீட்டில் என்ன மாதிரிலாம் சப்போர்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத சொல்லிக் கொடுப்பாங்க. நிறைய டூல்ஸும் ப்ரொவைட் பண்ணுவாங்க. பர்சனலாக நான் வந்து இந்த ஒர்க் ஷாப் அட்டன் பண்ணியிருக்கேன். ஏன்னா எனக்கு இங்கே வந்த புதுசில் நிலாக்கு ஸ்கூலில் என்ன சொல்லிக் கொடுக்குறாங்கங்கிறது ஐடியாவே கிடையாது. அவகிட்ட கேட்டாலும் அவள் பெருசாக எதுவும் சொல்ல மாட்டா. நிலா ஸ்கூல்லேருந்து ஒரு முறை இந்த ஃபேமிலி லேர்னிங் ஒர்க் ஷாப் பற்றி டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணியிருந்தாங்க. அந்த ஒர்க் ஷாப் அட்டன் பண்ண பிறகு எனக்கு நிறைய மெட்டீரியல்ஸ் அண்ட் வெப்சைட் லிங்க்ஸும் கொடுத்தாங்க. மோஸ்ட்லி இந்த ஃபேமிலி லேர்னிங் ஒர்க் ஷாப்ஸ் எல்லாமே ஃப்ரீயாக தான் சொல்லிக் கொடுப்பாங்க. பட் ஆன்லைனில் தான் இருக்கும். ஃபேமிலி லேர்னிங் ஒர்க் ஷாப்ஸ் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இயர் குரூப்புக்கும் ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் தனியாக ஒர்க் ஷாப் நடத்துவாங்க. அதாவது இயர் த்ரீ, இயர் ஃபோர் இருக்குன்னா இயர் த்ரீயில் மேக்ஸுக்குன்னு தனியாக ஒர்க் ஷாப்ஸ் நடத்துவாங்க, இங்கிலீஷ்க்கு தனியாக ஒர்க் ஷாப்ஸ் நடத்துவாங்க, சயின்ஸுக்கு தனியாக நடத்துவாங்க. இங்கே UK ல பார்த்தீங்கன்னா இயர் ஒன்னுக்கு முன்னாடி, அதாவது ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்னு வச்சுக்கலாம், அதுக்கு முன்னாடி ரிசப்ஷன்னு போவாங்க. அந்த ரிசப்ஷன் போகிற பிள்ளைங்களுக்கு நம்ம எப்படி அவங்கள ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒர்க் ஷாப்ஸும் நடத்துவாங்க. அது போக ஒரு இயர்லேருந்து இன்னொரு இயருக்கு குழந்தைங்க ட்ரான்ஸ்ஃபர் ஆகும்போது அதை எப்படி மேனேஜ் பண்ணலாங்கிறதையும் சொல்லிக் கொடுப்பாங்க. இதெல்லாம் போக ஸ்பெஷல் நீடில் இருக்க சைல்டுக்கும் எப்படி நம்ம சப்போர்ட் பண்ணலாங்கிறதுக்கான ஒர்க் ஷாப்ஸும் நடத்துவாங்க. அடல்ட் லேர்னிங் சென்டர்ஸில் இங்கிலீஷ் கோர்சஸும் ப்ரொவைட் பண்ணுறாங்க. அதில் பே பண்ணி பண்ணுற கோர்சஸும் இருக்குது, ஃப்ரீ கோர்சஸும் இருக்குது. ஓகே, எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு இந்த அடல்ட் லேர்னிங் சென்டர்ஸ் பற்றியும் ஃபேமிலி லேர்னிங் பற்றியும் சொல்லிட்டேன். இப்போ நாங்கள் போன Craft workshop பற்றி பார்க்கலாம். இந்த ஒர்க் ஷாப் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் மில்ப்ரூக் அடல்ட் லேர்னிங் சென்டர்னு ஒன்று இருக்குது. அங்கே தான் குழந்தைங்களுக்கு இந்த ஹாஃப் டேர்ம் லீவில் Craft workshop conduct பண்ணியிருந்தாங்க. இங்கே நிறைய டிஃப்ரெண்ட்டான கிராஃப்ட் ஐட்டம்ஸ் வச்சுருந்தாங்க. டோட்டலாக ரெண்டு ரூமில் வச்சுருந்தாங்க. அந்த வந்த குழந்தைங்களுக்கு எது பிடிச்சிருந்துச்சோ அவங்க அந்த கிராஃப்ட்டை செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நிலா மோஸ்ட்லி எல்லாத்தையுமே பண்ணால். நாங்கள் டூ ஹவர்ஸ் நடந்துச்சு இந்த ஒர்க் ஷாப்பு. நாங்கள் ஃபுல்லாக இருந்து பண்ணிட்டு தான் வந்தோம். இதில் ஃபஸ்ட்டு வந்து கிராஸ் ஹெட்டுன்னு ஒரு ஆக்டிவிட்டி வச்சுருந்தாங்க. அதில் ஒரு குட்டி சாக்ஸில் ஃபஸ்ட்டு கிராஸ் சீடை போட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் சாயில் போட்டுட்டு அதை நல்லா கட்டி வச்சுட்டாங்க. அதை வந்து நம்ம தண்ணி ஊற்றி வச்சுருந்தோன்னா ஒன் வீக்கில் அதோட தலையிலேருந்து புல் வரும். அது பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. சாக்ஸ் வச்சு பப்பட் பண்ணுறது, பிரேஸ்லெட், அந்த ஷீட்ஸ் வச்சு கலர் ஷீட்ஸ் வச்சு ஃப்ளவர்ஸ் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நிறைய ஆக்டிவிட்டீஸ் இருந்துச்சு. நிலாவுக்கு இந்த மாதிரி கிராஃப்ட் பண்ணுறது பிடிக்கும். ஸோ அவள் இது எல்லாத்தையுமே ட்ரை பண்ணா. இந்த ஒர்க் ஷாப் ஸ்டார்ட் பண்ணும்போது ஃபஸ்ட்டு போனதும் நாங்கள் தான். ஒர்க் ஷாப் முடிஞ்சு கடைசியாக வெளியே வந்ததும் நாங்கள் தான். இனி ஜூலை எண்டில் சம்மர் ஹாலிடேஸ் வந்துடும். சிக்ஸ் வீக்ஸு சிக்ஸ் வீக்ஸ் இந்த பிள்ளைங்களை வீட்டில் வச்சு சமாளிக்கிறது பெரிய கஷ்டம் தான். அப்பயும் இந்த மாதிரி ஏதாவது ஒர்க் ஷாப்ஸ் கண்டக்ட் பண்ணாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக்கை தட்டி விட்டுட்டு மறக்காமல் Nila Tales subscribe பண்ணிக்கோங்க. வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.